மதுரை பஸ்ல சைடுல உட்காந்துருக்காப்ப, டிக்கெட் விழுந்துரும் போல. டிக்கெட் மட்டும் பதினாலு வாங்குறாங்க.
என்ன பண்ண? எதுக்கு அடிக்கிற? உன்னை என்ன அடிக்க? இப்படி இப்படி துண்ட முடியும்.
மதுரை பஸ்ல சைடுல உட்காந்துருக்காப்ப, டிக்கெட் விழுந்துரும் போல. டிக்கெட் மட்டும் பதினாலு வாங்குறாங்க. அதான் எடுத்துக்கிட்டேன், ரெண்டு எடுத்துக்கங்க. ஐயா நடத்துறேன் ஐயா, இதை உடஞ்சிருச்சுங்க, எதுவும் விழுந்துடாதங்கிட்ட. சேஃப்டியா இருக்கலாமா? இன்சூரன்ஸ் பண்ணிட்டு இருக்கணுமா? நீங்க வண்டி எடுக்கும் போது பாத்தீங்களா இல்லையா? இப்படிதான் எடுத்துட்டு வருவீங்களா? நீங்க பார்த்து வண்டியை பார்த்து எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா? நீங்க இது ஓட்ட முடியாது, நடத்த முடியாது, என்ன ஓட்ட முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் குரு கேள்வி கேட்க கூடாது?
சொல்லுங்களா?
ஏன் உங்கள்ட்ட தானே கேட்க முடியும்? நீங்க தானே காசு காசு வாங்கினியா? காசு நீங்க தானே வாங்கினீங்க, காசு நீங்க தானே வாங்கினீங்க, உங்கள்ட்ட தானே சொல்ல முடியும்.
ஆமா, யாரு சொல்லிட்டா?
இப்ப டயருக்குள்ள மாட்டினா அந்த ஓட்ட அவ்வளவு ஓட்டா இருக்கு.
செய்யறோம்ன்றாரு.
அந்த பாப்பா நடந்து, அந்த பாப்பா அந்த பாப்பா நடந்து ரொம்ப டேஞ்சரா இருக்குங்க.
உனக்கு ரயில்வே ஸ்டேஷன் ஓஜா வேலை பார்ப்பாங்க, ஓஜா வேலை பார்ப்பாங்க.
இல்ல என்ன ஓசியா நீ கேட்கணுமா இல்ல? சம்பளத்தானே வேலை பாக்குறதெல்லாம் கேட்க முடியாது. நீ நான் ஏன் கேட்கணும்?
நீ வேலை போய் சொல்லு
உன்கிட்ட காசு உன்ட்ட கொடுத்துருக்கேன், உன்ட்ட கேட்பேன்.
சொல்லிட்டு நைட்டு வேலை பார்க்குறோம்னு சொல்லிட்டாங்க.
என்னது நைட்டு நைட்டு இப்ப நைட்டுக்குள்ள வேலை பார்ப்பேன். அந்த டயருக்கு உள்ள விழுந்து இதுக்குள்ள விழுந்து விழுப்பா விழுவாதா?
அதெல்லாம் ஒண்ணும் விழுகாது, விழுகாது.
விழுந்து டயருக்குள்ள போன பிறகு
நாங்க நாங்க ரெகுலரா ஓட்டுறோம், தெரியாது தெரியாதா?
எங்க ரெகுலரா ஓட்டிட்டு இருக்கீங்க? உங்களை சரி பண்ணா இல்ல உங்களுக்கு சம்பளத்தை கட் பண்ண எல்லாம் சரியாகி போயிடும். ஏதோ சம்பளம் கிடைச்சா போதும் உங்களுக்கு. பயம் முடியல சொல்லக்கூடாது. என்ன யோங்குற என்ன யோங்குற?
என்ன பண்ண? எதுக்கு அடிக்கிற? உன்னை என்ன அடிக்க? இப்படி இப்படி துண்ட முடியும். யார் எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? என்னங்க நான் சொல்றேன், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் எனக்கு பதில் சொல்லு. எனக்கு பதில் சொல்லு. என்ன அடிச்சாப்ல கண்டக்டர் அடிச்சாப்ல. அதான் வண்டி உடச்சிருவான்.
அவர் பேஜ் என்னன்னு பேரை கேட்க ஐயா டெப்போல ஒண்ணு சொல்லிடுறேன். இவர் பேர் இருக்குன்னு மாதிரி இருக்கிறது இல்லையா?
இங்க மதுரையில அந்த மாதிரி
மதுரையில டிப்போல கொடுக்குறது இல்லையா? கேக்குறேன் சரிங்க. இவர் பேரு டிப்போ என்னன்னு தெரியாம நான் உங்கள்ட்ட கேட்டுதான் தெரிஞ்சுக்க வேண்டியா இருக்கு.
வயசு.